நீட்டாக ரெடி பண்ணி கொடுங்க.
ஓகே கண்ணு.
முட்டை ந- எவ்வளோ போகும் ஒரு நாளைக்கு?
ஒரு அட்டை போகுது கண்ணு.
அப்படியா? இது இருக்கு பாருங்க, தோல் இருக்கு பாருங்க அங்கே. எடுத்துருங்க. ஒரு அட்டைன்னா எத்தனை முட்டைக்கா இருக்கும்?
முப்பது கண்ணு.
முப்பதா?
மழை காலத்தில் முப்பது போகும்.
ஆ,
வெயில் காலத்தில் பத்து பதினஞ்சு தான் போகும், அவ்வளோதான்.
அவ்வளோதானா? ம், சரி, ஓகே. வேறு என்னென்ன இருக்குது? எவ்வளோ ரேட்லாம் வருது?
சுண்டல் சுண்டல் மட்டும் வாங்கினா இருபது ரூபா சாப்பிட்றதுக்கு, பார்சல் இருபது ரூபா.
ஆ சரி.
முட்டை போட்டோம்னா முப்பது ரூபா.
ம்,
இது சூப்பு வந்து அதுவும் அப்படிதான். சூப்பு வந்து முப்பது ரூபா சாப்பிட்றதுக்கு, பார்சல்லாம் ஐம்பது ரூபா.
சரி சரி சரி. ஆ, இது அச்சு முறுக்கு வச்சு என்ன தருவீங்க?
முட்டை சூப்பு அச்சு முறுக்கு இருபது ரூபா, முட்டை போட்டால் முப்பது ரூபா.
அச்சு முறுக்கு எவ்வளோ வச்சுருக்கீங்க? அது அச்சு முறுக்கில் முட்டை வச்சு தருவீங்களா?
ஆ, முட்டை வச்சு தருவோம்.
ஓகே ஓகே, சரி இருங்க, நான் சாப்பிட்டு நிறைய வீடியோலாம் போட்டு விட்றேன் உங்களுக்கு. நிறைய பக்கம் நான் எடுத்து போட்டிருக்கேன் இந்த ஏரியாவில், காட்டுறேன் உங்களுக்கு நிறைய இருக்குது.
அப்படிங்களா? சரி, ரொம்ப thanks.
சரிங்களா?
ஆ சரிங்க. போட்டிருந்தாரு அவர்.
ம்,
மிளகு மிளகெல்லாம் புளிமலையில தான் வாங்கிட்டு வரோம், இங்கே வாங்குறது இல்லை.
ஓகே.
அப்புறம்.